ஜெர்மனியில் சமூக உதவி பணம் பெறும் குடும்பம் ஒன்றின் செயற்பாடு காரணமாக அபராதம் விதிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சமூக உதவித்தொகையை பெறும் கிளாரிசா மற்றும் மர்வின் ராத்மன் என்ற தம்பதியினர் ஸ்கூபிடூ ஆடைகளை அணிந்து கொண்டு டோய்ஸ்பர்கில் குப்பைகளை சேகரிக்கும் தன்னார்வ தொண்டை செய்ய விரும்பினர். அவர்கள் மாசுபாடு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சமூகத்திற்குள் ஒரு தொண்டை செய்யவும் விரும்பினர். இருப்பினும் அவர்களின் திட்டம் நகரசபையால் நிராகரிக்கப்பட்டது. இவ்வளவு பாரிய அளவிலான தன்னார்வ செயற்பாட்டை ஏற்பாடு செய்வது சாத்தியமில்லை என நகரசபை கூறியது. அவர்களின் முந்தைய நகரமான ஓபர் ஹவுசனில் அவர்களின் குப்பை சேகரிப்பு முயற்சிகளுக்கு உள்ளூர் வணிகங்கள் மற்றும் நகர மேயர் ஆகியோர் ஆதரவளித்தனர். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை அவர்கள் இருநூற்று பத்து பைகளுக்கு குப்பைகளை சேகரித்தனர். ஆனால் டூயிஸ்பர்கில் அதிகாரப்பூர்வ அனுமதியின்றி முழு குப்பை பைகளை விட்டுச் சென்றால் அபராதம் விதிக்கப்படும் அபாயம் உள்ளிட்ட சவால்களை அவர்கள் எதிர்கொள்கின்றனர். எவ்வாறாயினும் தம்பதியினருக்கு நகரசபை ஆதரவளிக்காத போதும் உள்ளூர் வணிகங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த திட்டத்திற்கு லாஜிஸ்டிக்கல் ரீதியாக அதிக முயற்சி தேவைப்படும் என்பதால் இந்த தன்னார்வ முயற்சி நிறுத்தப்படலாம் என்று தம்பதியினர் கவலைப்படுகின்றனர். எனினும் வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு மூலம் சமூகத்திற்கு பங்களிக்கும் ஊதியத்தை தம்பதிகள் ஏன் நாடவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.